எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாட்களாக நம்முடைய OLINERY TV அன்பர்கள் செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் விடுதல் இதை பற்றிலாம் விளக்கம் சொல்லுங்கம்மா, அதெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சில பேர் அதனால் பாதிக்கப்பட்டதாகவும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து இதை பற்றி எப்பவுமே பேசுறதுக்கு விரும்புறதில்லை. ஏன்னா இது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கக்கூடிய செயல்பாடு. அதனால அதை பற்றி நான் பேசுவதற்கு கூட விரும்புவதில்லை. இருந்தாலும் தொடர்ந்து அவங்க கேட்கும்போது அவர்களுக்கு தனித்தனியாக ஆலோசனைகள் கூறி வந்தேன். ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சித்தி வளாக ஜோதி அறையிலேயே நான் வழிபாட்டுக்கு சென்றிருந்த போது சில பேர் கேட்டாங்க. சில அன்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா இவ்வளோ விளக்கமாக சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு அந்த இடத்துல வச்சு விண்ணப்பம் கேட்டாங்க. அதனால் இன்னைக்கு இதை பற்றி நம்ம சிந்திக்கலாம். செய்வினை என்பது என்ன அப்படின்னா, நம்மை சுற்றிலும் ஒரு எதிர்மறையான அலைகளை எழுப்புவது, அனுப்புவது, அதுதான் வந்து செய்வினை செஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து இது இருக்குதா, இது நிஜமா அப்படின்னு கேட்டால், எங்கேயுமே வந்து ஒரு பாசிட்டிவ் திங் இருக்கும்போது அங்கே நெகட்டிவ் திங்கும் இருக்கும். உலகத்தில் இப்போ ஒரு நேர்மறையான செயல்பாடு இருக்குதுன்னா அதுக்கு எதிர்மறையான செயல்பாடும் கண்டிப்பாக இருக்கும். அது போல தான் இதுவும். இப்போ நேர்மறையான எண்ணங்கள் எப்போ வரும் அப்படின்னா, அருள் நெறியில வாழ்கின்ற போது. அருள் நெறி, மருள் நெறி, இந்த இரண்டு நெறிகள் இருக்கு. அதுல அருள் நெறி என்பது நம்மை சுற்றிலும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறையான அலைகளை உண்டாக்கும்.
மருள் நெறி என்பது அது இருள் சூழ்ந்தது. அது நம்மை சுற்றிலும் எதிர்மறையான அலைகளை உண்டு பண்ணும். அப்போ இந்த எதிர்மறையான எண்ணங்கள் உடையவங்க எதிர்மறையான செயல்பாட்டில் தான் ஈடுபடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சிறு தெய்வங்களை வழிபாடு செய்து உருவேற்றி அதன் மூலமாக அடைகின்ற சக்தியின் மூலமாக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதற்காக இந்த இந்த மாதிரியான செயல்கள், செய்வினை செய்யறது, ஏவல் விடுறது, பில்லி வை பில்லி சூனியமெல்லாம் வைக்கிறது, இதெல்லாம் செய்கிறாங்க. அப்போது இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுன்னா, அவங்க அந்த சிறு தெய்வங்கள் மூலமாக, அதாவது இருள் தேவதைகள் மூலமாக அவங்க இதை வந்து செய்கிறாங்க. அப்போது அது என்ன செய்யும்னா, அவங்க யாருக்கு அதை செய்கிறாங்களோ அவங்கள போய் அது ஊடுருவும். அதாவது அவங்களுடைய அலைகள் நெகட்டிவாக இருக்கா பாசிட்டிவாக இருக்கான்றதை பொறுத்து அது ஊடுருவோங்க. அவங்கள சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்போது அதனால் ஊடுருவ முடியாது. அதனால் அது என்ன செய்யணும், திரும்பி எங்கே யார் செய்தாங்களோ அவங்களுக்கே போயிடும். ஆனால் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாமல் கொஞ்சம் நமக்கும் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குதுன்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை பயன்படுத்தி அது உங்களுக்குள்ள ஊடுருவும். ஊடுருவி தீமைகளை செய்யும். தீமைகளை செய்துட்டு திரும்ப அது யார் அனுப்புனாங்களோ அங்கே தான் போகும். அதனால் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மறை அலைகள் இருக்கிறவங்கள ஒன்றுமே தாக்காது. திரும்பி முழுக்க முழுக்க போய் அவங்கள தான் தாக்கும் அது. ஆனால் எதிர்மறை அலைகளால் சூழப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அப்போ அது என்ன செய்யும்னா அவங்களுக்குள்ள அது ஊடுருவிடும் அந்த எதிர்மறை எண்ணங்கள். ஏன்னா எதிர்மறை அலைகள் தான் அவங்க அனுப்புகிறாங்க, அதுதான் வந்து பேட் எலிமெண்ட்ஸு. அப்போ அது வந்து உங்களுக்குள்ள ஊடுருவும். அப்போது ஊடுருவி அவங்க செய்கிற தீமைகளை எல்லாம் உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். இப்போ அருள்நெறி அப்படின்றது என்னன்னா, முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்க சுகநிலையில இருக்கிறதுங்க. அப்பதான் வந்து அதுதான் அருள்நெறி. எல்லா உயிரையும் நேசிக்கணும், எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் விளைவிக்க கூடாது. அதுதான் நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. எங்குரு தீமையும் எனைத் தொடரா வகை கங்குலும் பகலும் மெய்க்காவல் செய் துணையே அப்படின்றார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்படின்னா என்ன, எந்த எப்படிப்பட்ட தீமையா இருந்தாலும் எங்குரு தீமையும், எங்கே இருக்கிற தீமையாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்குள்ள ஊடுருவாதபடி உங்களை சுற்றிலும் நேர்மறையான அலைகளை உடைய ஒரு வளையம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குகின்றவர்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிபாடும் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் அதுதான் வந்து அருள்நெறி. அப்போ நீங்கள் ஜீவகாருண்ய உணர்வோடு இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க உங்களை அருள் சூழ்ந்திருக்கும். அப்போ அந்த நம்ம சுற்றி அருள் நெறி இருக்கும்போது, நம்ம அருள் நெறியில் பயணிக்கும்போது அப்போது என்ன ஆகும்னா முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நம்மை சுற்றிலும் நேர்மறை அலைகள் சூழ்ந்திருக்கும். அப்போ நமக்கு யார் எந்த தீமை செய்தாலும் அது நம்மை தாக்காது. அதே வந்து நம்ம எதிர்மறை எண்ணங்களை உடையவர்களாக இருந்தால் மருள் நெறி, மருள் நெறி என்பது என்னன்னா இருள் சூழ்ந்தது. அது முழுக்க முழுக்க கருணைக்கு புறம்பானது, ஜீவகாருண்யம் இல்லாத ஒரு அலைகள், அதுதான் வந்து மருள் நெறி. அப்போ அந்த மருள் நெறியில பயணிக்கிறவங்களுக்கு தான், ஜீவகாருண்ய உணர்வு இல்லாம இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரியான எதிர்மறையான அலைகள் வந்து தாக்குங்க. அப்போ இதை எப்படி போக்கிக்கணும் அப்படின்னா, நம்ம அருள் நெறியில பயணிக்கும் போது நமக்கு நம்பிக்கை அருள் நெறி மேலே தான் இருக்கும். அருள் மீது நம்பிக்கை இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அருள் மீது நம்ம நம்பிக்கை இருக்கும்போது பிற அலைகள் மேலே நமக்கு நம்பிக்கை வராது. அதை பற்றியே உங்களுக்கு சிந்தனை கூட வராது. ஆனால் நம்ம வந்து நம்பிக்கை எப் எது மேலே, அந்த இருள் நெறி மேலே வச்சிங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா அந்த நம்பிக்கை உங்களை பலகீனப்படுத்தும். அப்போ வந்து த தானாக உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த பாதுகாப்பு வளையம் என்பது வலுவிழக்கும். உங்களை சுற்றி இருக்கின்ற பாதுகாப்பு வளையமானது வலுவிழக்கும் போது அந்த மாதிரியான தீமை எல்லாம் உங்களுக்குள்ள புகுந்து செயல்பாட்டுக்கு வருங்க. அதனால தொடர்ந்து நம்ம வந்து கருணையே மயமாக, கருணையே உருவாக, கருணையே நம்ம நம்முடைய உயிராக நினைச்சு ஜீவகாருண்ய உணர்வுல நம்ம வாழும்போது நம்மை சுற்றிலும் அந்த அருள் ஏற்படுத்துகின்ற அந்த ஜோதி, சுயம்பு வடிவாக இருக்கின்ற அந்த ஜோதி உங்களை சுற்றிலும் இருந்து எங்குரு தீமையும் எனை தொடரா வகை கங்குலும் பகலுமே காவல் செய் துணையே அப்படின்றது நமக்கு புரியுங்க. அப்போ அது வந்து நம்மளை எப்படி பாதுகாக்குதுன்னா, பிறவியிலிருந்தே கருவிலிருந்தே தொடர்கின்ற துணை அது. அந்த அருள் என்பது அது வந்து நம்மளை எப்படி பாதுகாக்கும்னா, எந்த சக்தியாலும் எந்த தீய சக்தியாலும் கிட்ட கூட வராத மாதிரி பாதுகாக்கும். அதுதாங்க. அப்போது அந்த அருள் நம்ம பெறணும்னா என்ன செய்யணும் அப்படின்றது தான் வந்து தயவு. நீங்கள் தயவை கொண்டு தான் அந்த ஆண்டவருடைய தயவாகிய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இப்படி இதனால் பாதிக்கப்படுறவங்க என்ன செய்யணும்னா, நீங்கள் உடனடியாக கொலை புலையை நிறுத்துங்க. மற்ற உயிர்களை கொலை செய்கிறது போது உங்களால் வந்து அருளை பெற முடியாது. அதனால் ஜீவகாருண்ய உணர்வோடு இருக்கும்போது தான் உங்களால் வந்து அருளை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ தான் வந்து நீங்கள் இந்த மாதிரியான எதிர்மறையான அலைகளை எதிர்கொள்ள முடியும். அது உங்களை ஒன்றுமே பண்ணாதுங்க. அதுதான் சொல்கிறார் பெருமான். பெண்ணெறி ஒன்றே தெருள் நெறி, மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அருள் பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெரும் சுகம் மருட்சுகம் பிறவென வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேறு அதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருட்பேறு அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அப்போ அந்த அருட்பேரை நம்ம பெறணும்னா என்ன செய்யணும்? உடனடியாக கொலை புலை தவிர்த்த இந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. வீட்டில் ஒரு விளக்கேற்றி மகா மந்திரத்தை சொல்லுங்க. மகா மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு உள்ளே இருக்கின்ற இருளெல்லாம் விலகும், உங்களுக்குள்ள கருணை உண்டாகும். அப்போ அந்த கருணையை கொண்டு நீங்கள் பெருங்கருணையை பெற்றுக்கொள்ளலாம். அந்த பெருங்கருணை வந்து நம்ம எல்லா துன்பங்களிலிருந்து விடுவிக்கும். அதனால் அப்படி உங்களுக்கு வந்து இந்த அருள் நெறிக்கு வந்துட்டோம்னாலே நமக்கு அது மேலெல்லாம் நம்பிக்கையே வராது. ஏன்னா உங்களுடைய நூறு சதவீத நம்பிக்கையும் இந்த அருள் மீது வந்துடுச்சு. அதனால் மற்ற மருளை உண்டாக்கக்கூடிய மற்ற எந்த செய்கை மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இல்லாத இடத்துல அது வேலை செய்யாது. அதுதாங்க. அதனால அந்த தீங்குலாம் நமக்கு ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்னா சுத்த சன்மார்க்க சுகநிலையில் எந்த தீங்கும் நம்மளை பின்தொடராதுங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சு மகா மந்திரத்தை சொல்லுங்க. உடனடியாக நீங்கள் வந்து எந்த நேரமும் அருளை பற்றியே உங்களுடைய எண்ண ஓட்டத்தை செலுத்தணும். இந்த மருளான காரியங்களை பற்றின எண்ண ஓட்டத்தை நிறுத்துங்க. அப்போ உங்களுக்குள்ள அந்த மாதிரியான நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக தலை தூக்கும். அப்போ நேர்மறை அலைகள் உங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையமாக அமைந்து இப்படிப்பட்ட தீமையிலெல்லாம் உங்களுக்குள் செயல்படாத வண்ணம் தடுத்து நிறுத்தும். எப்பவும் ஆனந்தமாக அருட்சுகத்தோடு வாழலாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் இதில் இருக்கிற சூக்ஷமம். அந்த தீங்கெல்லாம் இருந்தாலும் அது நம்மை தொடராத வகை நம்ம வந்து நம்மை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே சுத்த சன்மார்க்கத்தினுடைய முக்கியமான குறிக்கோளுங்க. அதனால நம்ம எல்லாரும் இன்னிலிருந்து அந்த எந்த விதமான தீமை தீய செயல்களையோ தீய சக்தியையோ நம்ம நம்ப வேண்டாம். நமக்கு அருள் காரியப்படுது, நமக்குள்ள எந்த தீய சக்தியும் அணுகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கினே இருங்க. இப்படிப்பட்ட எதிர்மறை அலைகளால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக கொலை புலையை நிறுத்த வேண்டும். நீங்கள் ஜீவகாருண்ய உணர்வை பெருக்கிக் கொள்ள வேண்டும். உங்களை சுற்றிலும் அந்த கருணை, பெருங்கருணை செயல்பட வேண்டும். அருளானது செயல்பட வேண்டும். அந்த அருள் வட்டத்திற்குள் நாம் வர வேண்டும். ஆகவே வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வையுங்கள். சின்ன அகல் விளக்கு இருந்தாலும் போதும். அதை வந்து ஒரு விளக்கு கூண்டு வாங்கிக்கோங்க, அதில் ஏற்றி வையுங்கள். ஏற்றி வைத்துவிட்டு மகா மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. மகா மந்திரத்தை சொல்லும்போது அதை ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு முடிக்கும்போது என்ன சொல்லணும்னா, என்னை சுற்றிலும் அருளானது ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துகிறது. நான் அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் மிகவும் சுகமாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லுங்க. என்னை சுற்றிலும் அருள் ஆனது பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி செயல்படுவதால் என்னுள் எப்பொழுதும் நேர்மறையான அலைகள் மட்டுமே செயல்பாட்டிற்கு வருகிறது. என்னுள் நேர்மறையான அலைகளே செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லி ஒரு மூணு முறை நாலு முறை அதை சொல்லி அதை வந்து உணரணும். நம்மளை சுற்றி அருள் எப்பவும் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரியும் நமக்குள்ள நேர்மறையான அலைகள் மட்டுமே செயல்படுவது போன்றும் உணருங்கள். அப்போ வந்து தானாக எல்லாம் விலகுங்க. அந்த துன்பங்கள்லாம் விலகும். அந்த எதிர்மறையான செய்கை செயல்பாடு எதுவும் உங்களுக்குள்ள ஏ ஏற்படாதுங்க. அதனால தொடர்ந்து நீங்கள் மகா மந்திரத்தை சொல்லுங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா, உங்களால் இயன்ற வரைக்கும் எல்லோருக்கும் பசியாற்றுவித்தலை நடத்துங்க. எத்தனை பேருக்கு முடியுதோ அதை வந்து நீங்கள் ஒரு ஜீவகாருண்ய உணர்வோடு செய்யுங்க. ஒரு ஒருத்தருக்கு தான் வாங் சாப்பாடு போட முடியுமா, போடுங்க, பரவாயில்ல. உங்களால் இயன்ற மாதிரி செய்யுங்க. அதுவும் வந்து உங்களை இந்த துன்பத்திலிருந்து பாதுகாக்கும். நீங்கள் தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இல்லைன்னா உங்களால் செய்ய முடியலன்னா ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த சபைகளுக்கு போயிட்டு நீங்கள் அன்னதானத்தில் பங்கேற்றுக்கலாம். பங்கேற்று அப்படி இல்லைன்னா சிரமதானம் கூட செய்யலாம். போயிட்டு உங்களுடைய உழைப்பை கொடுங்க, அன்னதானம் செய்து போடுறவங்க கூட போய் செய்யுங்க. அந்த மாதிரி செய்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த பெருந்துயரத்திலிருந்து துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்குங்க. அருட்பெரும் ஜோதி அபயம், அருட்பெரும் ஜோதி அபயம், அருட்பெரும் ஜோதி அபயம். திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் செயற்கூடும், எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.